ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற தாத்தா பாட்டிங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா, ஒரு வயசுக்கு மேலே கொழுப்பு அதிகரிச்சிட்டா அதை எப்படி குறைக்கலாம்? பலருக்கும் வயது கூடும்போது வயிற்று பகுதியில் கொழுப்பு தேங்கும். இதனால் மூட்டு வலி, நீரிழிவு, ரத்த அழுத்தம், மூச்சு திணறல் மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஆனால் சரியான முறையில் நம்மளோட வாழ்க்கை முறையை நம்ம மாற்றினா கொழுப்பை ஈஸியாக குறைக்கலாம். அறுபது வயசுக்கு மேலே உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஆரோக்கியமான உணவு, சீரான உடற்பயிற்சி, மன அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் போதுமான தூக்கம் ஆகியவை ரொம்பவே அவசியமானது. வறுத்த அதிகமான கொழுப்புள்ள உணவுகளை தவிர்க்கிறது. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் புரதங்கள் நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றது. நடைப்பயிற்சி, நீச்சல் போன்ற கார்டியோ பயிற்சிகள் மற்றும் வலிமையை பயிற்சிகள் செய்கிறது தசை வலிமையை அதிகரித்து வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கி கொழுப்பு குறைக்க உதவும். இதெல்லாம் என்னென்னு விரிவாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுங்க. அதாவது பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் குறைந்த கொழுப்புள்ள புரதங்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்க. வறுத்த உணவுகளை தவிர்க்கணும். டிரான்ஸ் கொழுப்புகள் மற்றும் அதிக கலோரிகள் கொண்ட வறுத்த உணவுகள் மற்றும் ஜங்க் ஃபுட்களை தவிருங்க. சோயா பொருட்களை சேர்க்கவும். சோயா பால், டோஃபு மற்றும் எடமேம் போன்ற சோயா பொருட்கள் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவியாக இருக்கும். வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளை உணவில் சேர்த்துக்கொள்றதால கொழுப்புகள் குறைக்கப்படுது. உடற்பயிற்சி செய்கிறதன் மூலம் கொழுப்புகள் குறைய முடியும். கார்டியோ பயிற்சிகள், நடைப்பயிற்சி, நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல் போன்ற கார்டியோ பயிற்சிகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொழுப்பை குறைக்க உதவியாக இருக்குது. வலிமை பயிற்சிகள், வெயிட் ட்ரைனிங் மற்றும் எடை தூக்கும் பயிற்சிகள் தசை வலிமையை அதிகரித்து வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும். வயதுக்கு ஏற்றவாறு உடற்பயிற்சி செய்கிறது ஆரோக்கியமான உடலை பராமரிக்க உதவுது. சீரான தூக்கம் சுழற்சி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒன்று. போதுமான தூக்கம் இருந்தாலே உடல் எடை ரொம்பவே சீராக இருக்கும். மன அழுத்தம் எடை அதிகரிப்பிற்கு ஒரு காரணியாக இருக்கலாம். எனவே தியானம் அல்லது யோகா மூலம் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அல்லது எந்த புதிய உணவு அல்லது உடற்பயிற்சி திட்டத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு மருத்துவர்கிட்ட ஆலோசனை செய்கிறது ரொம்பவே நல்லது. அதிக எண்ணெய், அதிக இனிப்பு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தினமும் சின்ன அளவில் நாலுலேருந்து அஞ்சு முறை உணவை சாப்பிடுங்க. காய்கறி, பழம், முழு தானியங்கள், அதாவது கம்பு, சோளம், ராகி, பழுப்பு அரிசி அதிகப்படுத்துங்க. வெள்ளை அரிசி, மைதா, ஜங்க் ஃபுட் போன்றவற்றை நம்ம உணவுலேருந்து குறைக்கலாம். இரவு உணவு குறைவாகவும் சுலபமாக ஜீரணமாகிற வகையிலையும் இருக்க வேண்டும். தினமும் ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்க வேண்டும். வயதுக்கு ஏற்ற மிதமான நடைபயிற்சி, தினமும் முப்பது நிமிஷம் நடைபயிற்சி எடுத்துக்கோங்க. மெதுவான யோகா ஆசனங்கள், உடல் எடை குறையவும் மன அழுத்தம் குறையவும் சுவாச பயிற்சி மேற்கொள்ளுங்க. நாற்காலியில் உட்கார்ந்தே செய்யக்கூடிய எளிய கை கால் பயிற்சிகளையும் செய்யலாம். தினமும் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், சாந்தமான பாடல்கள், இயற்கையில் நடைப்பயிற்சி போன்றவின் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும். மருத்துவர்கிட்ட சர்க்கரை, பிபி, கொலஸ்ட்ரால் மாதிரியான நோய்கள் இருந்தால் அறிவுரை கேட்டதுக்கு அப்புறம் இந்த உணவு, உடற்பயிற்சியெல்லாம் பின்பற்றலாம். கொழுப்பு அதிகரிக்கிறத எப்படி குறைக்கிறது, அதை எப்படி நம்ம தவிர்க்கலாம்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதிகமாக டிவி முன்னாடி உட்காந்து சாப்பிட்றது, அதிக அளவில் தேநீர், காஃபி, இனிப்பு பானங்களை எடுத்துக்கிறது, உடற்பயிற்சியே இல்லாமல் சோம்பேறியாக இருக்கிறது. வயது அறுபதை தாண்டிடுச்சு அப்படின்றது நம்மளோட எடை குறைக்கிறது ஒரு தடையும் இல்லை அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. நம்ம மனசுக்கு சக்தி இருந்தால் உடம்பு அதையே பின்பற்றும். மெதுவாக ஆரம்பிங்க. தினசரி சிறிய மாற்றங்கள் பெரிய பலன்களை நம்ம உடம்புக்கு தரும். அறுபது வயசுக்கு மேலே கொழுப்பு குறைக்க என்ன செய்யணும் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்த்தோம். உணவில் கட்டுப்பாடு, நடைப்பயிற்சி, யோகா, நல்ல தூக்கம், இந்த நாலு விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சாலே உடல் எடை கண்டிப்பாக குறையும். ஆரோக்கியமான நீண்ட நாள் வரை நம்ம வாழலாம். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற நீங்கள் எந்த உணவை அதிகமாக விரும்பி சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.